அஜித் குமார் கொலை வழக்கில் நீதி விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆட்டோ ஓட்டுநர் அய்யனார் பேட்டியளித்துள்ளார்.
கடந்த சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வழக்கம் போல் பத்திரகாளியம்மன் கோவிலில் காத்திருந்த போது இந்து அறநிலைத்துறை ஊழியர் சக்தி தன்னை அழைத்ததாகவும் அங்கு அசைவற்று கிடந்த அஜித் குமாரை அங்கிருந்தவர்கள் துணையுடன் ஆட்டோவில் ஏற்றி திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்ததாகவும் பின்னர் காவலர் கேட்டுக்கொண்டதற்கு பத்து நிமிடம் காத்திருந்ததாகவும் அப்போது அஜித்குமார் இறந்து விட்டதாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததாகவும் இதனை அடுத்து தான் அங்கிருந்து சென்று விட்டதாக தெரிவித்தார். ஆட்டோவில் ஏற்றும் போது அஜித்குமார் மயங்கியிருந்தாரா உயிரற்றிருந்தாரா என எனக்கு தெரியாது எனவும் தெரிவித்தார். நீதி விசாரணையில் இவை அனைத்தையும் தெரிவித்ததாக ஆட்டோ டிரைவர் அய்யனார் கூறினார்.
அங்கே ஒரு நாலஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு மேலே இருந்தாங்க. அது போக அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இருந்தாங்க. நான் கூப்பிட்டேன், வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல, வாங்க யார் வாங்க கூட வர அப்படின்னு கேட்டேன். இல்லை நீங்கள் போங்க நாங்கள் வர்றோம்னு சொல்லி என்னை முடிச்சிட்டாங்க. அந்த போலீஸ்காரோட நான் கொண்டாந்து திருப்புவனத்தில் இறக்கி விட்டுட்டேன். அதோட அந்த திருப்புவனம் நான் உள்ளே வரேன், கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. மித்த போலீஸ்காரங்க பைக்கில் வந்தாங்க.